அப்படியே புளி கரைசல் விட்டுறலாம். அடுத்தது சாம்பார் பொடியை போட்டுருவோம். வாங்க, welcome. வரவங்க மக்களே, சொந்தங்களே வாங்க. வரவங்க அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க மக்களே. சாம்பார் பொடி போட்டாச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? பிரேக்ஃபாஸ்ட் ஆயிடுச்சா? கிளம்புற அடுத்தது உப்பு போட்டுடலாம். நீங்களா சமைச்சு கொண்டிருக்கீங்களா? சமைச்சாச்சா? கொஞ்சம் தண்ணியை விட்டு முள்ளங்கி கொஞ்சம் நேரம் வேகணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் தண்ணியை விட்டு கொஞ்சம் அப்படியே ஊற மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரம் வெந்து போயிடும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். சைடில் அப்படியே பாத்திரத்தை கழுவி வச்சுருவோம். கையோட கையோட கிளம்பிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இது வந்து சஸ்திர பந்தம்ங்க, முருகனோட ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கு அப்படி ஒரு அதிவிதியான ஒரு சக்தி இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து செஞ்சவங்களுக்கு அந்த கண்டிப்பாக நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. அந்த சஸ்திர பந்தத்தோட மகிமைகள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். பாம்பன் சுவாமிகள் எழுதியது சஸ்திரபந்தம், கமலபந்தம், மயூரி பந்தம். மயூரி பந்தங்கிறது பகையை இல்லாதவங்க இருக்காமல் இருக்க, கமலபந்தம்ங்கிறது இதய நோய், அப்புறம் வந்து படபடப்பு, டென்ஷன் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் நம்ம படிக்கிறோமோ இல்லையோ, போட்டு விட்டாலே போதும், வீட்டில் ஒழிச்சிட்டு இருந்தாலே போதும். இந்த ஸ்லோகத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த இது இருக்குது. இந்த முருகனை கும்பிட்றவங்களுக்கு அது கண்டிப்பாக அது எல்லாருக்குமே தெரியும். அது இந்த காலகட்டத்துக்கெலாம் ஆன்மீகம்னு ஒன்று இருக்கணுங்க. இருந்தால் தான் வாழ்க்கையை வந்து ஓட்ட முடியும். ஏன்னா தெய்வத்தோட கடாட்சம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும். வாங்க, welcome. Hello மகளே, நலமா? வேலூர் நாச்சியார் வாங்க. வணக்கம் ஐயா, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி. இது மாதிரி பெரியவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது ரொம்ப ஒரு மன ஒரு அமைதி நிம்மதி இருக்குது. ரொம்ப நன்றி. இன்றைய சமையல் என்னென்னா முள்ளங்கி சாம்பார், அப்புறம் வந்து பருப்பு ரசம், முள்ளங்கி சாம்பார், வெண்பொங்கல். சாப்பிட வாங்க ஐயா, சாப்பிட வாங்க. வேலு நாச்சியாருங்கிறது நீங்கள் லேடியா? ஓகே, நன்றி.